இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பதிவு பற்றி பார்க்க போகிறோம்னா, RESTRUCTURING ஆஃப் the loans. அதாவது பார்த்தீங்கன்னா personal loan, business loan, credit card, அது பார்த்தீங்கன்னாக்கா அப்புறமா SECURED UNSECURED நிறைய சொல்லலாம். நம்ம நிறைய பதிவுகள் நிறைய விஷயம் சொல்லியிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி இன்றைக்கி வந்து RESTRUCTURING சார், ரொம்ப வந்து லோன் வந்து கட்ட முடியல, ரொம்ப இஎம்ஐ அதிகமாக இருக்குது. அது போல் பார்த்தீங்கன்னாக்கா இந்த இஎம்ஐ குறைச்சி கொடுத்தா நல்லாயிருக்கும் சார், வருஷங்களை கொஞ்சம் அதிகமாக போட்டாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்கிறவங்க. இது மாதிரி இந்த கேள்வி தான் நிறைய இருக்குது. இல்லை சார், நான் முழுசாக கட்ட வேணும், கட்ட முடியாதுன்னு சொல்லலை, எங்களால் இப்போ முடியாது, இந்த லோனை வந்து இவ்வளோ பெரிய அமௌண்ட் எங்களால் கட்ட முடியாது சார், நான் வாங்கும்போது வாங்கிட்டோம், இப்போ எங்களால் முடியல அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா இன்ட்ரெஸ்ட் மட்டும் குறைக்க முடியுமா sir, interest rate of interest. அப்புறம் வந்து மாரட்டோரியம் கேட்கலாமா சார், எங்களால் இப்போ வந்து இதை ஒன்றும் கட்ட முடியல, டைம் வேணும் சார் அப்படின்றாங்க. இந்த கேள்விகள் எல்லாத்துக்கும் நான் வந்து எப்படி இப்போ முதல்ல வந்து சட்ட ரீதியாக என்ன இருக்குன்னு சொல்லிவிடுறேன். அதாவது ஆர்பிஐ பொறுத்த வரைக்கும் என்னென்னாக்கா வாங்குறவங்களுக்கு உள்ள அதிகாரங்கள், அதாவது உங்களுக்கு வந்து அது கடன் பெற்றவர் பாரவருக்குள்ள என்னென்ன கேட்கலான்றதை மேண்டேட்ரியாக சொல்லலை. மேண்டேட்ரினா கட்டாயமாக கிடையாது. இதை நீங்கள் வந்து அந்த ஒரு வங்கிக்கிட்ட முறையிடலாம். என்னன்னாக்கா இந்த மாதிரி மாரட்டோரியம், அதாவது வந்து இது கண்டிப்பாக இதுக்கு வந்து இது சொல்லிடுறேன், பின்னாடி சொல்லிடுறேன், முன்னாடி விஷயங்களை சொல்லிடுறேன், கேட்கலாம். மாரட்டோரியம்னா வந்து வந்து இப்போலாம் கட்ட முடியாது, சில காரணங்கள், மருத்துவ காரணம், இல்லை வேறு தொழில் காரணம், தொழில் நசிவு, இது போல் காரணங்களால் பண்ண முடியல. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா வட்டி குறை ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டு ரொம்ப அதிகமாக இருக்குன்னு, இது சரி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா லோனோட இஎம்ஐ அமௌண்ட்டை கம்மி பண்ண சொல்கிறது, வருஷம் வேணால் எக்ஸ்ட்ரா பண்ணி போடுறது, இதெல்லாம் சொல்கிறது. அதே போல் ஆக்ஷன் போகாமல் RESTRUCTURING பண்ணி கொடுப்போம்னு சொல்லிட்டு SECURED லோனில் கேட்கறது. இப்போ வீட்டு லோன் இருந்திருந்தால் அந்த வீடை வந்து ஏலத்துக்கு கொண்டு வராமல் RESTRUCTURING பண்ணி கொடுத்தீங்கன்னாக்கா இஎம்ஐ குறைச்சி கட்டுறேன்னு சொல்லிட்டுது. அப்புறம் வந்து RESTRUCTURING, settlement, one time settlement, இதை பற்றிலாம் சொல்கிறது. இதெல்லாம் நடைமுறை வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறைய யூடியூபர் சொல்லியிருப்பாங்க, இதெல்லாம் நீங்கள் பேங்க்கில் கேட்கலாம், இதெல்லாம் பேங்க்கில் வந்து செய்து வைப்பாங்கன்னு. அதே போல் இதை வீடு ஆக்ஷன் போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் RESTRUCTURING பண்ணலான்னு சொல்லிட்டு கேட்கலான்னு சொல்லிட்டு நான் ஒன்று கேட்குறேன். இதெல்லாம் பண்ணுறதுக்கு யாருக்கு டைம் இருக்குது? அதுதான் முக்கியம். இப்போ நீங்கள் ஒன்று அமிச்சிங்கன்னா அதை வந்து பேங்க் வந்து அதை செய்யணும்னு அவசியமே இல்லை. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் என்ன கொடுத்துருக்கோ அந்த டேர்ம்ஸ் அண்ட் ஒட்டுப்பட்டு தான் வந்து நீங்கள் லோனை வாங்குறீங்க. ஒரு பர்சனல் லோனு, பிஸ்னஸ் லோன் வாங்குறீங்க. வேறு எதுவாக இருந்தாலும் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் பிரகாரம் தான் அந்த லோனு, இன்ட்ரெஸ்ட்டு எல்லாமே வந்து ஓகேன்னு சொல்லி தான் வாங்குறீங்க. மொத்த இடத்துல கையெழுத்து போடுறதுக்கு பதிலாக ஒத்த இடத்துல கையெழுத்து போட்டுவிட்டு நீங்கள் ஒட்டுமொத்தமாக நீங்கள் உங்களோட அந்த கடமையை வந்து செய்கிறேன் அப்படின்னு சொல்லி வாக்குறுதி கொடுக்குறீங்க. இப்போ இந்த சூழ்நிலையில் நீங்கள் என்னத்தை வந்து பேங்க்கில் அப்ளிகேஷன் வச்சா என்னத்தை கேட்க போகிறோம்? நிறைய பேர் சொல்கிறதுனால அதான் நீங்கள் பேங்க்கில் கேட்கலாம், நீங்கள் இமெயில் போடலாம், ரெக்வஸ்ட் பண்ணலாம், எல்லாம் ஓகே. எல்லாம் ஜவுடங்காதில் ஒரு சங்கு மாதிரி தான். ஏதோ ஒரு சில விஷயத்துக்கு வந்து பேங்க் பதில் சொல்லுவாங்களே தவிர பண விஷயத்தில் பொறுத்த வரைக்கும் அது செக்யூர்டாக இருந்தால் சுத்தம். இந்த ரீஸ்ட்ரக்சரிங்லாம் அவங்களுக்கு வந்து வர தயாராகவே இல்லை. வேணா ஒன்று ஒன்றா பண்ணுவாங்க, சார் நான் லோனில் 10 பைசா குறைக்க மாட்டேன், வேணா வேறு பேங்க் டேக் ஓவர் பண்ணி சொல்லுங்கள், நாங்கள் வேணா லோனை கொடுத்துட்றோம், இந்த லோனை கொடுத்து எடுத்துக்க சொல்லுவோம். வர்றவங்க வந்து சும்மா இல்லை, டோட்டலாக அந்த அமௌண்ட்டை ஃபுல்லாக கட்டிவிட்டு இவன் ஒரு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் ஒரு பர்சன்ட் வச்சு அதிகமாக லோனை டேக் ஓவர் பண்ணி திருப்பியும் அந்த வீட்டை மூட்டை அப்படியே அதுபடி கொண்டுடுவான். என்ன அங்கே கட்ட வேண்டிய அமௌண்ட் வந்து ஒரு 25,000 இருந்ததுன்னா இங்கே கட்ட வேண்டியது ஒரு 22,000 மாறும். இன்னும் அங்கே வந்து 15 வருஷம் லோனுங்க 25 வருஷமாக மாறும். ஆக இவங்களுக்கு சும்மா ஏறிட்டு போகிறது கண்ணுக்கு தெரியாது. ஹவுசிங் லோன் பொறுத்த வரைக்கும் முக்கால்வாசி எடுக்கிறத விட எடுக்காமே இருந்துடலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா 20 வருஷம் 25 வருஷம் ஒரு லாங் டைம் போட்டுவிட்டு மாதம் மாதம் அவ்வளோதான் கட்டுறேன்னு சொல்லிட்டு முன்னாடி வாங்கிடுறது.
ஏதாவது பிஸ்னஸ் அடமானம் வச்சு வாங்கிடுறது. இன்றைக்கி இருக்க நிலமையில வந்து டிஜிட்டல் இந்தியாவில் வந்து பணப்புழக்கம் ரொம்ப கம்மி, எல்லாமே வந்து ஆன்லைனில் தான் வருது. இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கையில் பணம் வச்சுக்கிறதும் ரொம்ப கஷ்டம். அந்த மாதிரி சூழ்நிலையில் இவ்வளோ பெரிய லோன்ஸ் எல்லாம் வந்து ப்ரொலாங்டு பீரியடாக வந்து எடுத்துன்னு போகிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இன்றைக்கி இந்த எனக்கு என்னென்னா அந்த பர்சனல் லோனு, பிஸ்னஸ் லோன்லாம் அன்செக்யூர்டு வாங்கியிருக்காங்க இல்லையா, இவங்களை பொறுத்த வரைக்கும் என்னை பொறுத்த வரைக்கும் அவர் கெட்டிக்காரங்க தான். ஏன்னு சொல்கிறேன்னா அன்செக்யூர்டு லோனு அதாவது எதுவும் செக்யூர்டு எதுவும் கொடுக்கல, என்ன மிஞ்சி மிஞ்சி கேட்க போகிறான் பேங்க்காரன். பேங்க்காரனோட பெரிய ஆயுதமே இந்த கலெக்ஷன் ஏஜென்ட் தான். நாம பல பதிவுகளை கலெக்ஷன் ஏஜென்ட்டை பற்றி இப்படி நல்லா சொல்லியிருக்கோம், இதெல்லாம் இப்படிலாம் டேக்கிள் பண்ணுறதுன்னு. இப்போ அன்செக்யூர்ட் லோனுக்கு இது ஒன்று தான் பிரச்சனை. ஒரே ஒரு பிரச்சனை வாழ்க்கையில் எதிர்காலத்தில் என்னென்னா என்ன லோன் கொடுக்க மாட்டான், அதுதான் பெரிய விஷயம். கட்டிட்டா மட்டும் லோன் கொடுத்துருவானா? இப்போ ஒன்றும் இல்லை. இப்போ அன்செக்யூர்ட் லோன் வச்சிருக்கீங்க சார், ஒரு 10 லட்ச ரூபா வச்சிருக்கீங்க, இங்கே வந்து ஒன் டைம் செட்டில்மெண்ட் கேட்குறீங்க, அதெல்லாம் கரெக்டாக இல்லைன்னு சொல்லிவிடுவான். அதெல்லாம் முடியாது சார், இந்த பணத்தை வந்து இஎம்ஐ கட்டி தான் ஆகணும், இல்லைன்னா உங்க மேலே ஆக்ஷன் எடுப்பேன், சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போகணும், அதுதான் பண்ண முடியும். இப்போ பணம் கொடுத்துட்டு அவன் என்ன பண்ணுவான்னா அவங்களுக்கு வந்து ஆர்பிட்ரேஷனு, கான்சிடரேஷனு இதெல்லாம் என்னன்னே தெரியாத மக்கள்கிட்ட தான் வந்து லோனை தூக்கி கொடுத்துட்றது. லோனை கொடுத்து ஒரு ஆர்பிட்ரேஷன், கான்சிடரேஷன், லோக் அதாலத் இதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சவங்களுக்கு அதை பற்றி நோட்டீஸ் அனுப்புனா பரவாயில்ல, அதை பற்றி என்னன்னே தெரியாது அவங்களுக்கு என்ன ஆர்பிட்ரேஷனு, நோட்டீஸு அப்படி இப்படின்னு சொல்கிறது. நான் என்ன சொல்கிறேன்னா இந்த RESTRUCTURING எல்லாம் வந்து பேங்க்கில் பல தடவை கேட்டு பார்த்துட்டோம். பர்சனல் லோனை கொடுக்குறது வாய்ப்பே கிடையாது. அதை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ லோன் இருந்தாலும் பரவாயில்ல, ஆஸ் பர்லாக தான் நான் போவேன்னு சொல்லிட்டு ஒத்த காலில் வந்து பேங்க் நிற்கும். அதை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன முடிவு எடுக்கணும்னா நம்ம என்ன நம்மளால் முடிஞ்சது அது மட்டும்தான். நான் போன பதிவில் சொல்லியிருப்பேன், நிறைய பேர் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க, என்ன சார் நீங்கள் வந்து இப்படி தான் சொல்கிறீங்க அப்படின்னாங்க. சார் எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன், நான் ஒன்றும் தப்பாக ஒன்றும் சொல்லிடல. வா நான் என்ன ஒரு பாயிண்ட் சொன்ன போன வாட்டி ஒருத்தர் லோன் வாங்கியிருக்கிறாரு, ஒரு 10 லட்ச ரூபாய் லோன் வாங்கியிருக்கிறாரு சார், அவரால் கட்ட முடியல, சிபில் ஏற்கனவே அதில் பார்த்தாலும் போயிருச்சு, அதில் பார்த்தாலும் அவரால் இனிமேல்ட்டு எந்த ஒரு பேங்க்லேயும் லோன் எடுக்க முடியாது. அது ஒரு விஷயம். இப்போ இந்த ஒரு கரண்ட் பேங்க்கில் வாங்கியிருக்க இந்த 5 லட்சத்தை கட்டினா கூட வட்டியோட சேர்த்து 15 லட்சம் ஆகுது. இதை கட்டினா கூட அவருக்கு அந்த பேங்க்லேயும் திருப்பி லோன் தர போகிறது இல்லை. ஸோ இவர் கட்ட போகிறது, எதிர்காலத்தில் கட்ட போகிறதுங்கிறது ஒரு கடலில் போடுற ஒரு குண்டூசிக்கு சமமானது. ஏன்னா அதனால் புரோஜனமும் இல்லை, எதுவும் இல்லை நான் சொன்னேன். இதில் என்ன தப்பு இருக்குதுன்னு தான் நான் பொதுமக்களை கேட்குறேன். இப்போ கட்டினாலும் சரி உங்கள் லோனை திருப்பி கொடுக்க போகிறது இல்லையா. இப்போ அவனா என்னோட கிளைண்ட் சொன்னதான் நான் சொன்னேன். இது ஒரு விவாதமாக போயிடுச்சு. அதுதான் இந்த கேள்வியோட காரணமே அதுதான். அதாவது RESTRUCTURING வந்தவருக்கு நான் இந்த மாதிரி ஒரு அட்வைஸ் பண்ணேன். அவர் பொண்ணு கல்யாணம் பணம் சேர்த்து வச்சிருக்கார், ஓகே. இப்போ என்ன சொல்கிறாருன்னா, பார் பொண்ணு கூட வாழ்க்கையை பார்க்கணும், இந்த லோனெல்லாம் சேர்த்து ஒரு 25 லட்ச ரூபாட்ட வந்துடுது சார், நான் என்ன பண்ணுறதுன்னு கேட்டார். நான் கட்டினாலும் நீங்கள் திருப்பி கொடுக்க போகிறது இல்லை, அது நான் என்ன பண்ணுறது சார் அப்படின்னா, உங்கள் இஷ்டம் போல் பண்ணுங்க சார், லீகலாக வந்து நீங்கள் என்ன முயற்சி எடுக்கிறீங்களா மறுத்துங்க அப்படின்ட்டு. அவரும் என்ன பண்ணார், கோர்ட்டில் படி நோட்டீஸ்லாம் அனுப்பிச்சு விட்டுட்டார். அதுக்கப்புறம் கலெக்ஷன் ஏஜென்சி வரல நின்றுட்டார். நான் என்ன சொன்னேன்னா, நான் அட்வைஸ் கேட்டு அவர் பண்ணலை, உங்களுக்கு எது படுதோ அதை செய்யுங்கன்னு தான் சொன்னேன். அதாவது ஒரு அன்செக்யூர்ட் லோன் இருக்குது, ஒரு 25 லட்சம் இருக்குது, இந்த 20 லட்சம் அவரால் கட்ட முடியல. இப்போ ஒரு சூழ்நிலையில் சம்பளமும் இல்லை, வருமானமும் இல்லை, வேறு சம்பாதிக்கிறதை வச்சு குடும்பத்தை தான் அவரால் பார்க்க முடியும். கட்ட முடியாத சூழ்நிலை ஒன்றும் பண்ண முடியாது. கட்டினாலுமே அந்த காசு திருப்பி வராதுல்ல. ஸோ நான் தான் உரை சொன்னேன்னா இங்கே இருக்கல, அதாவது இவர் வருமானத்துக்கு மீறி வந்து இவர் வந்து கடனை கொடுத்தது வங்கியோட தப்பு, என்னோட தரப்பு வாதம். இவர் வருமானத்தை என்ன நீங்கள் பார்க்கணும். இப்போது மாதம் மாதம் அவர் அக்கௌண்ட்டில் எவ்வளோ கிரெடிட் ஆகுது, எத்தனை லோன் போகுது, அப்போ நீ உஷாராக இருக்கணும். ஏற்கனவே 2 லோன் போயிட்டு இருக்கும்போது மூணாவது லோனை வந்து கொடுக்குறேன். ஏற்கனவே 2 லோனுக்கு சேர்த்து 40,000 ரூபாய் சம்பளத்தில் பிடிக்கிறாங்க. வர வருமானமே பார்த்தீங்கன்னா ஒரு 60,000க்குள்ளே தான் வந்து கிரெடிட் ஆகுது. அதுலேயே வந்து 40,000 பிடிச்சிட்டு அவர் கையிலே ஒரு 15,000 தான் அக்கௌண்ட்டில் போகுது. அதேமாதிரி மேலும் ஒரு சுமையை வந்து ஏற்றுறேன், அது பண்ணி ஏற்றிட்டு அது ஒரு 30,000 போடுறேன். இப்போ என்ன ஆச்சுன்னா அவரோட சம்பளம் என்னமோ பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 60,000க்குள்ளே தான் இருக்குது. ஆனால் இஎம்ஐ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் சேர்த்து கிரெடிட் கார்டெலாம் சேர்த்து 95 1 கிட்ட வந்துடுது. ஸோ அவர் பார்த்தீங்கன்னா கையை விட்டு தான் சம்பளத்தை வாங்கி கையை விட்டு தான் காசு கொடுக்கணும், அந்த நிலமையில இருக்குது. இந்த இப்படிப்பட்ட சுச்சுவேஷனில் நீங்கள் சிபில் ஸ்கோரை பேங்க் பார்க்கும்போது நீங்கள் என்ன பார்க்கணும்னா வருமானத்தையும் பார்க்கணும். ஒரு மனுஷனுக்கு இந்த வருமானம் இருக்கா, இந்த நிலையான வருமானம் வருதா, இந்த வருமானத்தில் மாதம் மாதம் அவர் வேலை டியூ கட்டுறாரு, அப்போ நம்மளை டிவியும் கொடுத்தோம்னா அவரால் கட்ட முடியாதுன்றது யோசிக்க மாட்டாங்களா? பேங்க் யோசிச்சாலும் கொடுக்கணும். இன்றைக்கி வந்து போக கொடுத்துவிட்டு நான் ARBITRATION கூப்பிடுறேன், நான் வந்து உலக அதாலத்து கூப்பிடுறேன், நீ கூப்பிடு, என்னமோ ARBITRATION பண்ண அமெரிக்கா தான் நடக்க போகுது. இந்த மிஞ்சி மிஞ்சி போனால் இந்தியாவில் இருக்கிற ஏதாவது ஒரு சிட்டிக்குள்ளே வைப்பாங்க. என்ன மிஞ்சி மிஞ்சி போனாக்கா கடன் வாங்கினது சென்னையில் வாங்கியிருப்பான், ஆனால் வந்து ARBITRATION கொண்டு போயிட்டு டெல்லியிலையோ இல்லை மும்பையிலையோ வைப்பீங்க. இப்போல்லாம் வந்து எதுவுமே வந்து ஆன்லைனில் ஜூம்ல அட்டன் பண்ணிட்டு போயிடலாம். இப்போ ARBITRATION அதுக்கு தெரிஞ்ச அட்வொகேட்டை சொன்னீங்கன்னா அவங்க எடுத்துகிட்டு போகிறாங்க ARBITRATION. என்ன மிஞ்சி போனால் அவார்டு கொடுப்பீங்க, சரி ஓகே, அவார்டை வச்சுட்டு என்ன பண்ணுவீங்க? ஊர் ஃபுல்லாக அவார்டு பண்ணிட்டு எல்லாருமே வந்து என்ன சிறை காமிச்சிட்டு இருக்கிறாங்க. பேனில் தேடி பார்க்குறான் சொத்து இருக்கான்னு, சொத்து இல்லையா விட்டுட்டு போகிறான், அந்த அவார்டை விட்டு போகிறான். அவார்டை வச்சு நான் என்ன பண்ண முடியும்? வெறுமனே ஒரு ஆளை கூப்பிட்டு கோர்ட்டில் நிற்க வச்சு ஒரு அவார்டில் பணம் கட்டுறியா இல்லை உள்ள போறியான்னு கேட்க போகிறாங்க ஜட்ஜி. இந்த கேட்ட காலமெல்லாம் போயிடுச்சு. இப்போ எந்த காலத்தையும் அந்த மாதிரி யாரும் போகிறதும் இல்லை, பத்திரிகையில் நம்ம படிக்கிறதும் இல்லை. இந்த கேள்விக்கு உண்டான பதில் இதுதான். இவர் நம்மகிட்ட கேட்கறது வந்து இந்த என்ன கேட்டிருக்காருன்னா அதில் இந்த RESTRUCTURING ஆஃப் the loan சாத்தியமாக தான் கேட்டிருக்காரு. இந்த மாதிரி பேசும்போது ஒரு 10,000 ரூபாய் லோனை ஒரு 6,000 குறைச்சி கட்டலாமா அப்படின்ற முடிவுகளெல்லாம் உங்கள் கையிலே விட்டுறேன். இதை வந்து பேங்க்கில் நீங்கள் மெயில் போட்டு கேட்கலாம், இல்லை எதுவும் கேட்கல. நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி மெயில் தான் போட்டிங்கன்னா அவங்க கொஞ்சம் உஷாராயிடுவாங்க அப்படின்னு. இது என்னோட கணிப்பும் என்னோட நான் சொல்கிறது மட்டும்தான். இதை வந்து ஒரு இதை கேட்குறவங்கெல்லாம் நல்லதை கேட்டு கெட்டதை விட்டுறணுன்ற மாதிரி நான் என்னோட அனுபவத்தில் சொல்கிறேன். இந்த மாதிரி 15 வருஷத்துக்கு முன்னாடி லோன் கொடுத்தாங்க, அந்த லோனெல்லாம் இப்போ கடன் தள்ளுபடி போயிடுச்சுன்னா அதுக்காக எல்லாமே கடன் தள்ளுபடியில் போயிடாது. அதுக்கு என்னென்ன சந்தர்ப்பம் சாட்சியம் எல்லாம் அமையணும். போன கேள்வி கொண்ட பதில் வந்து பேங்கோட கலெக்ஷன் ஏஜென்ட்டுகளை ரொம்ப தூண்டி விட்டுருச்சு. ஏன்னா அவர்களால் வந்து நிறைய பேர் வந்து உதாரணம் காட்டுறாங்களாம், இந்த மாதிரி வந்து வழக்கறிஞர் ஒருத்தர் சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி வந்து அட்டன் பண்ணலாம், அதெல்லாம் கிடையாதுங்க, அவர் வந்து பொழப்புக்காக ஆயிரம் சொல்கிறாரு அப்படின்னு. அவர் என்ன வேணாலும் நினச்சிட்டு போட்டோம். நான் வந்து கொடுக்குறதுக்கு ஒரு அட்வைஸ் தான் கொடுக்குறேன். கடனால் பாதிக்கப்பட்டு கட்ட முடியாமல் இருக்கிறவங்க இவங்களுக்கு என்ன வழிகள் இருக்குன்னு தான் சொல்லிட்டு இருக்கேன். நீ இதை பண்ணுங்க இதை பண்ணக்கூடாதுன்னு நான் எதுவும் சொல்லலை. அதே மாதிரி கவர்மெண்ட்டுக்கு அகேன்ஸ்டாக நம்ம எதுவும் பண்ணுறதும் இல்லை. நம்ம வந்து பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன இன்னைக்கு ரேஞ்சில் எவ்வளோ பேர் வந்து நம்ம சொல்கிறாங்க, சார் நான் வந்து பார்த்து தான் ஓரளவு தைரியமாக இருக்கேன்னா, ஓரளவுக்காவது என்னோட பேச்சு தைரியத்தை கொடுத்ததுன்னா சட்டத்துக்கு உட்பட்டு தான் நம்ம வந்து ஒரு இது நடத்துகிறோம். ஒரு வழக்கறிஞராக இருந்துக்கிட்டு நம்ம மக்களை ராங் கைடன்ஸ் பண்ணக்கூடாது. நம்ம ராங் கைடன்ஸ் எதுவுமே பண்ணலை. வங்கிகளோட தப்புகளை தான் எடுத்து காட்டிக்கிட்டு இருக்கோம். என்னோட ரெண்டாவது சேனலில் பார்த்தீங்கன்னா வங்கிகளோட பேரே சொல்லியிருப்பேன். இந்த வங்கிகள்லாம் இவ்வளோ தப்பு பண்ணுறாங்க, வருமானத்துக்கு மீறி வந்து கடனை கொடுத்து விட்றாங்க. இப்போ லாஜிக்கே இல்லாத ஒரு விஷயம் நான் சொன்னேன், ஒரு இன்னொரு பதிவில் சொன்னேன். 9 கோடி வாங்கினவருக்கு இன்றைக்கி 400 கோடி போட்டிருக்க ஒரு பேங்க்கு 400 கோடி கட்டுறது சாத்தியமா?
அவர் வந்து இப்போ ஒரு 64 வயசான மனிதருக்கு கிட்டத்தட்ட 25 வருஷம் முன்னாடி வாங்கின கடன் இன்றைக்கி நிற்கிதுங்கிறாங்க. ஒரு 400 கோடி நிற்கிது. ஒரு மனுஷன் 400 கோடி கொடுக்க முடியுமா? வங்கி கணக்கில் இருக்க செயல்படுத்த முடியுமா அப்படின்ற சில கேள்விகளை முன் வச்சது வங்கியர்களை கொஞ்சம் ஆத்திரமுட்டும்படியாக செய்யுது. ஏன்னா நம்ம கிளைண்ட்டும் சும்மா இருக்க மாட்டாங்க. வங்கி இதை சொல்லியிருக்காரு சொல்லியிருக்காருன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்கிறாங்க. சரி சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்க. ஒரு வந்து விஷயங்கள் போயிட்டு ஒரு தொழில் வந்து என்ன சொல்கிறாங்க, சார் நான் ஃபேமிலி நிம்மதியாக இருக்கேன் சார், இங்கே இந்த சட்ட பிரச்சனைலாம் முடிஞ்சுது, ஃபஸ்ட்டு மனசை போட்டு உடச்சிட்டு இருந்தால் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் உங்கள் வீடியோ பார்த்து ஓரளவுக்கு தெளிவாக இருக்குங்க, நல்லது சார், அவங்க நல்லது. இந்த மாதிரி 4 பேர் வந்து கமெண்ட் போடுறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே போல் வந்து நான் சொல்கிறத வந்து இதே வேத வாக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது, நான் நடைமுறையில் சொல்கிறேன். இன்றைக்கி என்ன சட்டத்தில் அமல் இருக்குது. நிறைய பேர் வந்து யூடியூபரே இல்லாத ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா அதை அதை சொல்லிட்டு போயிடுறாங்க, குழப்பி விட்டுறாங்க. நான் அதான் குழப்பெல்லாம் கிடையாதுங்க. நீங்கள் கோர்ட்டுக்கு போங்க, இதுதான் ப்ரொசீஜர், இப்படிதான் நடக்குதுன்றதை சொல்லிடுறேன். 10 நிமிஷத்துக்கு மேலே போயிடுச்சு. நிறைய பேர் கமெண்ட் வர பண்ணுவீங்க, வள வளன்னு பேசுகிறேன்னு. இந்த RESTRUCTURING லோன்லாம் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் மற்றவங்க சொல்கிற மாதிரி நான் சொல்ல மாட்டேன். அப்ளை பண்ணி பாருங்கள், உங்களால் உங்கள் மன திருப்திக்கு பண்ணிங்க. மற்றபடிக்கு வேறு வேறு அட்வைஸை நான் சொல்லியிருப்பேன் இந்த செக்யூர்டு அன்செக்யூர்டுக்கு. அது பிரகாரம் நடந்துனீங்க நிம்மதியாக வந்து இந்த லோனை கட்டுறதா இல்லை அதுக்கு மேலே வந்து ஏன்னா சட்டப்படி வழிகளை பின்பற்றுறதா அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து பயன்பெறும் மாதிரி கேட்டுக்கொள்கிறேன். அதே மாதிரி இன்னொரு சின்ன சேனலோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை சப்ஸ்கிரைப் பண்ணி எவ்வளோ பேர் பார்க்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி அதுலேயும் வந்து வீடியோக்கள் வரும். ஏன்னா அதில் பேங்க்கோட பேரை சொல்ல மாட்டேன், அதில் பேங்க்கோட பேரை சொல்லி அவர் செயலை தப்புகளையும் சுட்டி காட்டுவேன். சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து நீங்கள் உங்களை வந்து என்ன ஒரு ரெமெடி வேணுமோ தேடிக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.